ஐக்கிய காங்கிரஸில் நிர்வாக டிசம்பர் மாதத்துக்குரிய நிர்வாக சபை கூட்டத்தை நாங்கள் முடிச்சிட்டு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கூப்பிட்டதில் முக்கியமான நோக்கம் வந்து அண்மையில் இலங்கை எதிர்கொண்ட பெரும் சவாலான தித்வா புயல், அதோடு இணைந்த பெருமழை காரணமாக நாட்டின் 25 மாவட்டங்களும் பெருவாரியாக பாதிக்கப்பட்டு பாதிப்புகள் மிகவும் பாரதூரமான பல பாதிப்புகள் இருந்ததை நாம் எல்லாம் அறிவோம். அந்த வகையில் ஸ்ரீலங்கா யுனைடெட் காங்கிரஸ் ஒரு கட்சியாக கடந்த பல வருடங்களாக இலங்கையில் இயங்கி வருகின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் பல நிவாரணப் பணிகளை முன்னெடுத்திருந்தோம். அந்த நிவாரணப் பணிகள் கல்முனையில் முன்னெடுக்கப்பட்ட அனர்த்த நிவாரணப் பணிகளோடு ஒத்துழைத்து அனர்த்த நிவாரணப் பணிகள் சேகரிப்புக்கும் அனர்த்த நிவாரணப் பணிக்காக நாங்கள் பல எங்களுடைய சொந்த நிதியிலிருந்து பல பங்களிப்புகளை செய்திருந்தோம். அதுபோன்று மன்னார் மற்றும் கொழும்பு மாவட்டங்களில் உள்ள பாதிக்கப்பட்ட எங்களுடைய கட்சி சார்ந்த செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் பல நிவாரண பணிகளை நாங்கள் முன்னெடுத்து அவர்களுடைய அந்த துன்பங்களில் பங்கெடுத்து எங்களால் முடியுமானது ஒரு பங்களிப்பை நிவாரணங்களை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதுபோன்று தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா யுனைடெட் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் இந்த நாட்டில் ஒரு நல்லதொரு மாற்றம் ஒன்றை உருவாக்குவதற்காக இளைஞர்களை ஒன்றிணைத்து ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியான ஒரு முன்னெடுப்பை முன் கொண்டு செல்வதற்குரிய அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் எதிர்காலத்தில் உத்வேகத்துடன் இயங்குவதற்குரிய அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்.
நேற்று வந்து இங்கே பாதிக்கப்பட்ட மீடியா.
ரைட். அத்தோடு எமது பகுதியில் செய்தி சேகரிப்புகளுக்காக ஊடகவியலாளர்கள் மிகவும் மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் அவர்கள் அந்த செய்தி சேகரிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அதன்போது பல பல ஊடகவியலாளர்கள் பாதிப்புகளையும் அவர்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாக வேண்டியிருந்தது. அவ்வாறான ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியின் நிதியிலிருந்து ஒரு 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 நிவாரண தொகுதி ஒன்றை, நிவாரண உதவிப் பொருட்கள் சிலவற்றை அவர்களுக்கு நாங்கள் எங்கள் கட்சியூடாக செய்கிறோம்.